Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 122வது அதிகாரம் 7வது வசனம். Psalm chapter 122 verse 7. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. May peace be within your walls and prosperity within your palaces. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகளின் நிமித்தம், அநேக குழப்பத்தின் நிமித்தம் நீங்க சமாதானமே இல்லாம நீங்க இன்னைக்கு கவலையோட இருக்கிறீங்களா? இல்லை ஏதோ ஒரு பலவீனத்தின் நிமித்தம், ஏதோ ஒரு அடிமைத்தனத்தின் நிமித்தம் இன்னைக்கு நீங்க கவலையோட நிம்மதியே இல்லாதபடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? இந்த நாள்ல கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நான் சமாதானத்தை தருவேன், உனக்கு நான் விடுதலையை தருவேன், உன்னுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நான் தருவேன். உன்னுடைய குடும்பத்தின் மத்தியில எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து அந்த பிரச்சனைகள்ல ஒரு விடுதலையை கொடுத்து உங்களுக்கு நான் சமாதானத்தை தருவேன், சந்தோஷத்தை தருவேன், உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தருவேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அப்ப எந்த காரியத்தை குறித்து நீங்க இன்னைக்கு கவலையோட இருக்கிறீங்களோ, உங்களுக்கு சந்தோஷம் இல்லை, சமாதானமே இல்லை இதனால அப்படின்னு சொல்லி நீங்க கவலையோட இருக்கிறீங்களோ, ஏசப்பா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து இந்த நாள்ல ஒரு விடுதலை தருவார். நீங்க விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. இந்த நாள்ல எல்லா பிரச்சனைகளும் எல்லா போராட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். உங்களுக்கு சமாதானத்தை கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா சந்தோஷம் இல்லாம சமாதானமே இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இயேசுவே, எல்லா பிரச்சனைகளையும் நீங்க நீக்கி போடுங்க. எல்லா பலவீனங்களையும் ஆண்டவரே ஏசப்பா, எல்லா அடிமைத்தனத்தையும் நீங்க ஆண்டவரே ஏசப்பா அதுல இருந்து ஒரு விடுதலையை கொடுங்க. எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து ஆண்டவரே பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. நேர்த்தியான பாதையில வழி நடத்துங்க. தேவைகள் எல்லாவற்றையும் நீங்க சந்திங்கப்பா. ஆண்டவரே, எல்லா கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்கப்பா. ஆண்டவரே, குடும்ப பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. நீங்க ஒரு சமாதானத்தை கட்டளையிடுங்க. நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். அவர் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் சமாதானத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் உங்களை நேர்த்தியான பாதையில வழி நடத்துவார். எதுவாக இருந்தாலும் கர்த்தரிடத்துல நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். God bless you. Have a joyful day.